श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. மாலின்யமாஸ்ரிதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலஹோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் த்வத்தக்ஷணான் நிபதிதைரபிஷேகதோயைஹி. பதபதார்த்தம். ஹே மணிபாத ரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, கேகய சுதா கேகய மகாராஜாவினுடைய பெண்ணான கைகேயினுடைய கலக சண்டையினாலே அத் உத்திதேன உண்டாயிருக்கின்ற பங்கேன பாபத்தினாலே அதாவது சேற்றினாலே மாலின்யம் துக்கத்தை அழுக்கை ஆஸ்ரிதவதி அடைந்திருக்கின்ற இயம் இந்த வசுந்தரா பூமியானது துவத்தகா உன்னிடத்திலிருந்து நிபதிதைஹி விழுந்திருக்கின்ற அபிஷேக தோயைஹி பட்டாபிஷேக ஜலங்களாலே க்ஷணாத் சற்று நேரத்திற்குள்ளே பராம் உயர்ந்ததான சுத்திம் சந்தோஷத்தை அழுக்கில்லாமையை அதிஜகாம அடைந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பூமியோட தாபத்தை போக்கித்து அப்படிங்கிறது பார்த்தோம், அபிஷேக தீர்த்தமானது. இப்போ இந்த ஸ்லோகத்தில் பூமியை சுத்தம் பண்ணினது அப்படிங்கிறார். ஏன் பூமியை சுத்தம் பண்ணுறதுக்கு பூமி என்ன அழுக்காவா இருந்தது? முன்னாடி வராக அவதாரம் போதாவது அப்படி இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டாள் சொல்லியிருக்கா, பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம்னு. அப்போ பாசி தூர்த்து கிடந்தது க்ளீன் பண்ணணும்னு ஒரு அவசியம் இருந்தது. இப்போ பூமி என்ன அழுக்காவா இருக்கு இந்த பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தத்தினால சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னா, ஆமா அழுக்காதான் இருந்தது அப்படிங்கிறார் சுவாமி. எதனால் அழுக்கா இருந்தது அப்படின்னா, இந்த கைகேயியானவள் போட்ட சண்டையினால ஏற்பட்ட பாபத்தை சேற்றை போக்குவதற்கு அப்படிங்கிற அதுதான் நம் சுவாமி. பங்கேன அப்படின்ற பதமானது சேருன்னு ஒரு அர்த்தம், பாபம்னு ஒரு அர்த்தம், ரெண்டத்தையும் சேர்த்து இங்க சுவாமி சாய்க்கிறார். அதை கைகேயினால ஏற்பட்ட பாபத்தை, கைகேயினால ஏற்பட்ட ஒரு சேற்றை, இந்த பூமி மேல ஒரு சேறு மாதிரி அதில் ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிடுத்து. அதை யார் இப்போ க்ளீன் பண்ணான்னா பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தமானது அதை சுத்தி பண்ணித்து, அந்த பூமிக்கு ஏற்பட்ட ஒரு அசுத்தத்தை சுத்தி பண்ணித்து.
அப்படின்னு சாய்க்கிறார். இங்க கைகேயிக்கு கொடுக்கப்பட்ட பதம் என்னன்னு பார்த்தோம்னா கேகய சுதா அப்படின்னு, அதாவது கேகய மகாராஜாவினுடைய பெண் அப்படிங்கிறார். கைகேயின்னே நேர சொல்லலை. ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, கைகேய பொண்ணு கேட்டு தசரதன் கல்யாணம் பண்ணிக்க போகும்போது அவ அப்பா கிட்ட, அதாவது கைகேய மகாராஜா கிட்ட அவர் சொல்றார், உங்க பொண்ணுக்கு பிறக்கிற பிள்ளைக்கே நான் பட்டம் கட்டி வைக்கிறேன், இப்போ உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுணும். இப்போ அதனால வந்த வினை தான் இவ்வளவுங்கிறதுனால இந்த சேருக்கு காரணம் என்ன அப்படின்னா கேகய சுதா அப்படிங்கிற. ஆக்சுவலாக பார்த்தோம்னா பரதன் வரத்துக்கு முன்னாடியே ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடணும்னு தசரதன் நினைப்பார். ஒருவேளை சப்போஸ் பரதன் வந்ததுக்கு அப்புறம் இதை பண்ணியிருந்தார்னா கைகேயிய பரதனே ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஆனால் பரதன் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பட்டாபிஷேகம்ன்றது ஏற்பாடு ஆனதுனால கைகேயிய தசரதனால சமாதானப்படுத்த முடியல. ஒருவேளை பரதன் அங்கே இருந்திருந்தார்னா இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனால் கை கேகய மகாராஜாவுக்கு தசரதன் பண்ணி கொடுத்த சத்தியத்தோட விளைவா இத்தனையும் தொடரா நடந்ததுனால இந்த இடத்துல அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது சுவாமி கொடுக்குற பதம் கேகய சுதா அப்படின்னு. இப்போ இதுக்கான சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மாண்டவன் வியாக்கியானம், நல்ல ஆச்சாரியர்கள் அவதரித்து பூமியில் ஜனங்களுடைய கெடுதல் எல்லாவற்றையும் போக்கடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுக்கான சுவாபதேசம். அதாவது பூமிக்குன்னு ஒரு தோஷம் இல்லை, ஆனால் பூமி மேலே ஒரு சேறு மாதிரியான ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிருக்கு. அதை போக்கினது யாருன்னா பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தம். இப்போ அதே மாதிரி இந்த ஜீவாத்மாக்குன்னு ஒரு தோஷம் கிடையாது, ஏன்னா ஆத்மாக்கு வந்து தோஷமே கிடையாது. ஆக இந்த ஜீவாத்மாக்குன்னு ஒரு தோஷம் கிடையாது. ஆனால் கர்மத்தினால சூழப்பட்ட ஒரு லேயர் இந்த ஜீவாத்மாவை சுற்றி இருக்கு. இப்போ அது அந்த அந்த லேயரை எப்படி போக்குறது அப்படின்னா அதுக்கு டைரக்டாக நமக்கு பாதுகா தீர்த்தமே ஹெல்ப் பண்ணும், பாதுகையோட தீர்த்தமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். அது வந்து சுவாபதேசமாக வரும்போது நம்மாழ்வாரோட ஈரச்சொற்கள், அதாவது ஆழ்வாரோட பாசுரங்களை சொல்லும்போது ஈரச்சொற்கள்னு சொல்லுவா. ஏன்னா அதில் அவ்வளோ ஒரு அந்த என்ன சொல்றது, அந்த அவளோட மனசு கனிஞ்சு வர்ற வார்த்தைகள் அத்தனையும். ஆக ஆழ்வாரோட ஈரச்சொற்களானது நம்ம சுத்தி இந்த ஜீவாத்மாக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு லேயரை அது தீர்த்துடும் அப்படின்னு சொல்றது தான் இதோட சுவாபதேசமா அமையுது. திருவிருத்தத்துல நம்மாழ்வார் சாய்ச்சிருப்பார், பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாம் உறாமை உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படின்னு சாய்ப்பார். அதாவது இந்த பொய் நின்ற ஞானமும் ஏதோ நமக்கு எல்லாம் தெரிஞ்சுடுத்துன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்ம பெருமாளை தெரிஞ்சுடுத்து தெரிஞ்சுடுத்து இது மாதிரி எதுவுமே நமக்கு தெரியல வாஸ்தவத்தில். அந்த பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இந்த பிறவியே வேண்டாம். இனியாம் உறாமை, எங்களுக்கு இனிமே இது வேண்டவே வேண்டாம். உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா. அந்த இமையோர் தலைவா அதை அதை சொல்லும் போதே நமக்கு மனசு அப்படியே உருகிடும். அந்த இமையோர் தலைவன் கிட்ட இவர் என்ன விண்ணப்பம் கேட்கிறார் அப்படின்னா, மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பாசுரத்தை. இப்போ இதுக்கு வியாக்கியானம் பார்த்தோம்னா, இன்னின்ற நீர்மை இனி யாம் உறாமை அப்படிங்கிறார். யாம் உறாமைன்னு சொல்லும் போது பன்மையில சொல்றார். எங்களுக்கெல்லாம் இது வேண்டாம், நாங்கள்லாம் இன்னொரு பிறப்பெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு பன்மையில சொல்றார். ஆனா முடிக்கும் போது அடியேன் செய்யும் விண்ணப்பமேங்கிற. அது ஏன் அங்க சொல்லும்போது பன்மையில இங்க சொல்லும்போது ஒருமையில அப்படின்னா, அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், பரானர்த்தம் நெஞ்சிலே படுகையாலே நாட்டுக்காக தாம் மன்றாடுகிறார். நம்ம படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நம்மோட நம்மளோட சார்பா ஆழ்வார் வந்து பெருமாள் கிட்ட செய்யற விண்ணப்பம் இது. அதனாலதான் யாம் உறாமைன்னு சொல்லும்போது பன்மையில சொல்லிட்டு அடியேன் செய்யும் விண்ணப்பமே. இந்த குழந்தைகளுக்கு அதை கேட்க கூட தெரியாது, இந்த குழந்தைகளுக்காக நான் கேட்கிறேன்னு அடியேன் செய்யும் விண்ணப்பமேன்னு சொல்ற அந்த ஈரச்சொற்கள் இருக்கே, நம்ம மேல பரிதாபப்பட்டு நமக்காக யோசிக்கிற ஒரு மனசு இருக்கே, அந்த ஆழ்வாரோட பாசுரமானது நம்ம சூழ்ந்து இருக்கக்கூடிய சேறு பாபங்கள், சேற்றை போல இருக்கக்கூடிய பாபங்கள் எல்லாத்தையுமே போக்கும் அப்படின்னு சொல்றது தான் இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசமா அமையறது. இப்ப இதே மாதிரி ஒரு மீனிங் வரக்கூடிய பாசுரமா நம் சுவாமி கொடுத்துருப்ப பரமத பரமபத சோபானத்துல, அடலுரகம் உண்டுமிழ்ந்த அருக்கன் போல அழுக்கடைந்து கழுவிய நல் தரளம் போல கடலொழுகி கரை சேர்ந்த கலமே போல காட்டுத்தீ கலந்தொழித்த களிரே போல மடல் கவரும் மயல் கழிந்த மாந்தர் போல வன்சிறை போய் மன்னர் பதம் பெற்றார் போல. ஆக இந்த மாதிரி ஒரு கிரகணத்தும் போது பிடிச்சுன்றது, அதுக்கப்புறமா அந்த ராகுவானது விடும்போது அந்த எப்படி ஒரு பிரகாசத்தோட அது அந்த சூரியனோ சந்திரனோ இருக்கோ, அழுக்கடைந்து கழுவிய நல் தரளம் போல அழுக்கா இருக்கக்கூடிய முத்தை கிளீன் பண்ண உடனே எப்படி பிரகாசிக்கிறதோ, கடலொழுகி கரை சேர்ந்த கலமே போல சுத்தி சுத்தி அலபாஞ்சுட்டு ஒரு இடமா எப்படி ஒரு மரக்கலமானது அந்த கப்பலானது சேர்றதோ, காட்டுத்தீ கலந்தொழிந்த களிரே போல, ஒரு யானையானது ஒரு காட்டுத்தீக்கு நடுவில் மாட்டின்றதுனா எப்படியெல்லாம் சுற்றி வந்து சேர்றதோ, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போறார். அந்த மாதிரி என்ன இருக்கு அப்படின்னா, உடன் முதலா உயிர் மறைக்கும் மாயை நீங்கி உயர்ந்த பதமேறி உணர்ந்து ஒன்றினோமே அப்படிங்கிறார். இந்த உயிரை மறைக்கிற மாயை இருக்கு இல்லையா, இந்த உடம்பு தான் நானு, நான் தான், இதுதான் நானு நம்ம நினைக்கிறோமே, அந்த மாயை நீங்கி உயர்ந்த பதமேறி உணர்ந்து ஒன்றினோமே அப்படின்னு சாய்க்கிறார். ஆக பாதுகாதேவியா இருக்கும்போது இந்த பூமி மேல படி படிஞ்ச களங்கத்தை அவ போக்கினா, நம்மாழ்வாரா இருக்கும்போது நமக்காக பெருமாள் கிட்ட வேண்டிண்டு இந்த பிறவி இதோட போதும், சம்சார பந்தம் இதோட போதும், எங்களை உன் திருவடியில சேர்த்துக்கோ அப்படின்னு. அதே மாதிரி நம் சுவாமி நமக்காக ஒன்றினோமே அப்படின்னு நம்மளையும் சேர்த்து நமக்காக நம் சுவாமி கொடுத்துருக்கிற ஸ்லோகமா பாசுரமா இது அமைஞ்சிருக்கு அடியே. ஆக இந்த ஸ்லோகத்தினால நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, பாதுக தீர்த்தமானது பட்டாபிஷேக தீர்த்தமாகட்டும், இல்லை நம்ம பாதுக ஆராதனை தீர்த்தமாகட்டும், நம்ம சூழ்ந்து இருக்கக்கூடிய பாபம்ன்ற அந்த லேயரை கம்ப்ளீட்டாக போக்குறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவா பாதுகைங்கிறது இந்த பா ஸ்லோகம் மூலமாக நமக்கு சுவாமி உணர்த்துறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.